நானும் சுவாசினி நெஞ்சத்தை கிள்ளாத ஷார்ட்ஸ். அந்த டே ஷார்ட்ஸ் எல்லாம் முடிச்சு அந்த லைட் வரும்போது எடுத்த ஷார்ட்ஸ். அந்த அர்லி மார்னிங் ஷார்ட்ஸ் முடிக்கும் பிறகு எல்லாம் ஓடிட்டே இருக்கும் சொன்னேன். யூனிட்டா ஓடி இந்த பிட்ஸ் எல்லாம் முடியும் போது இந்த ஷாட் ரொம்ப beautiful shot. Thank you Ravi, legendary director Sridhar sir. General வந்து சீன்ஸ் ரொம்ப பிடிக்கும். manivannan, நானும் silk Smitha, she's a very sweet girl. எப்படி நடிக்கிறதுக்கு ஒரு ஏதோ போஸ்ட் ரவி சொன்னதுனால நடிக்க வந்து நின்றுட்டாங்க. மணி என்னோட ஃப்ரெண்ட், நண்பன் போயில்ல. Is one of the beautiful stills. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் பேச ஒரு பேசுற ஸ்டில். நானும் சுமலதா நானும் இவங்க ஒரு படம் நடிக்க வேண்டியது இருந்துச்சு. அன்பார்ச்சுனேட்லி அந்த படம் மெட்டீரியலைஸ் ஆகல. It was a beautiful still. அந்த சீசன்லேருந்து இந்த சீசன் வரைக்கும் பாருங்க, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கிற ஸ்டில். மெரினா பீச்ல எடுத்த shots one of the finest still photo. ரொம்ப எக்ஸைட்டிங் மூமெண்ட் அது. நம்ம வந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டு நான் இண்டஸ்ட்ரிக்கு வரல. வேலைகளுக்கு புதுசா பொதுவா அந்த டைம்ல பிஎஸ்சி முடிச்சதுக்கு அப்புறம் வேலைகள் தேடிட்டு இருக்கும்போது இருந்தா அவகாசம் என்னன்னா என்டர்டைன்மெண்ட் ஒரு டிராமா ட்ரூப், பெனக்கான ஒரு டிராமா ட்ரூப், விவி காரந்த் லெஜெண்டரி மேன் அங்கே இங்க கூத்துப்பட்டுற மாதிரி அப்போ அது முதல்ல இருந்துச்சு. அப்போ அவரோட டிராமா ட்ரூப்ல போய் ஒரு டிராமா பண்ணேன். பல டிராமாக்கள் ஆக்ட் பண்ணிருக்கேன். பட் ஒரு டிராமால விவி காரந்த் சாரும் ஜெயஸ்ரீ அம்மாவும் நான் நடிச்சேன். அது வந்து லங்கேஷன் சொல்லி அப்போ ரொம்ப இங்க ஜெயகாந்தன் சார் மாதிரி எங்க மிகப்பெரிய ரைட்டர், அவரோட டிராமா அவரோட எழுத்து அது balu mahendra சாரோட அசோசியேட்னு நம்ம ட்ரூப்ல ஒருத்தர் இருக்கிறாருன்னு அது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. அவர் தான் இவ்வளவு நல்லா நடிக்கிறீங்களே, ஏன் சினிமால நடிக்கணும்னு போது எனக்கு தெரியாது, புதுசு அதெல்லாம் எனக்கு தெரியாது சார், எனக்கு தேவையில்லை, நான் இன்டர்வியூ போயிருக்கேன், வந்துட்டு இருக்கேன், ரிட்டன் டெஸ்ட் பண்ணிருக்கேன் பேங்க்குக்கு. ஒரு வாய்ப்பு balu mahendra சார் வந்து சீனியர் நடிகர்கள் எல்லாரையும் பார்த்து என்னையும் பார்த்து என்ன கேட்டாரு, என்ன மோகன் what you think? அவரோட கேமரால அப்ப தெரியாது, அதுக்கப்புறம் தான் அனுபவிச்ச விஷயங்கள். அவரோட கேமரால அவர் என்ன ஷூட் பண்ணிட்டு இருக்காருங்கிறது எவ்வளவு பெரிய விஷயங்கிறது அதுக்கப்புறம் moodupani அதுக்கப்புறம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். மிக சிறப்பா நடிக்க வச்சார். கோகிலா மோகன்ங்கிற படம் வந்து கோகிலா வந்து balu mahendra சார் என்ன அறிமுகப்படுத்தினார். லெஜெண்டரி கமல் சாரும் கிரேட் shoba மேடம், ரோஜா ரமணி நான் நடிச்சேன். எல்லாமே புதுசா இருக்கு. ஒண்ணே ஒண்ணு அப்ப எல்லாமே புதுசா பாக்குற ஒரு வயசு, எல்லாமே தெரிஞ்சுக்கணுங்கிற வயசு எல்லாமே. இப்போ ஹரால வந்து தெரிஞ்சுக்கிறத எப்படி கரெக்ட் பண்ணலாம்னு டைரக்டர் சொல்லும் போதே இதுதான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. balu mahendra சாருக்கு எப்பவுமே நன்றி, ஆஹ் கமல் சாருக்கும் அந்த கூட்டணி shoba மேடம், அப்புறமா நம்ம ரோஜா அவங்க அந்த தயாரிப்பாளர் பெர்னாண்டோ, இந்த மோட்சம் தியேட்டர் இங்கே முதல்ல இருந்துச்சு கீழ்பாக்கத்துல, அதோட ஓனர் தான் கோகிலா ப்ரொடியூசர்ஸ். ஸோ இவங்க எல்லாருக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேன். ரஜினி சார் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், கமல் சார் அப்போவே உலக நாயகன். நான் அவரோட படங்கள்ல காலேஜ் தான் நாங்கள் எல்லாம் பேங்க் போய் பார்த்தோம். சொம்ம கிருதி சொல்ல கிருதின்னு கமல் சார் டியூல் ரோல் பண்ணியிருப்பார். அது தமிழ்ல கூட அப்புறமா டப்பா இங்கே முள்ளு மலரும் ஆகட்டும், நிறைய படங்கள் காலேஜ்லேயே அவர் படங்கள் பார்த்து வளர்ந்தவங்க. வந்து சினிமா நடிகை ஆசீர்வாதம் இருக்கு, மக்கள் ஆதரவு கிடைச்சது, நல்ல படங்கள் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சது, வெற்றி அடைஞ்சது. தவிர உங்க ஸ்பேஸ் இருக்கும், அதுல அவங்கவுங்க எவ்வளவு சாதனை பண்ண முடியும். தவிர ரஜினி சார் கமல் சார் என்னைக்குமே ரஜினி சார் கமல் சார் தான். யாருக்கும் அப்போ இல்லை, எப்பவுமே யாருக்குமே யாரும் போட்டு சினிமா எப்போ வரும் எப்போ போவோங்கிறத விட பண்ணும்போது ஒழுங்கான படம், ஓரளவுக்கு நல்ல படமா பண்ணணும்னு தான் என்னோட ஆசை தவிர வேற ஒண்ணுமே. டிஜிட்டல் மீடியா வந்து சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் சினிமா செய்யறதாகட்டும், திங்கிங் ஆகட்டும், ஆடியன்ஸ் டேஸ்ட் எல்லாமே மாறி இருக்கு. அந்தந்த ஃபார்மேட்டுக்கு அடாப்ட் ஆகணும். டிஜிட்டல் அப்டேட் பண்ணி அதை எப்படி நுணுக்கமா யூஸ் பண்ணி நல்லா பண்றவங்க உண்மையான ஒரு சிறப்பான இயக்குனரா நான். அதனால எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இதுதான், ரொம்ப நல்ல விஷயம். அதான் சொன்னேன், களம் ஒரு அப்பா பொண்ணு கதையா இருந்தாலும் டைரக்டர் சொல்லியிருக்கிற விதம் சொல்றது இது ஒரு முக்கியமான point. I am so proud. நம்ம இந்த படம் இந்த களம் நான் தேர்ந்தெடுத்திருக்கேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. balu mahendra சார் அவர் சொல்லி கொடுக்குற விதம் எல்லாம் நமக்கு மற்ற டைரக்டர் கிட்ட ஒர்க் பண்ணும்போது எவ்வளவு வித்தியாசமா இருக்குங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்க முடியுது. Everything, every cinema every day is an experience man. I am so blessed, God is so kind to me தான் நான். அதனால balu mahendra சார் கிட்ட ஒர்க் பண்ண அதுவும் இப்போ ஹரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற இதுதான் மேஜர் டிஃபரன்ஸ். மக்களால தேர்ந்தெடுத்த மிகப்பெரிய நடிகர் ஹீரோவாக vijay சார், இந்த தளபதி vijay அவரோட நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. Thanks to Venkat Prabhu A G S. அவர் ரொம்ப அவர்கிட்ட இருந்து கத்துக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா is a very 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 deep person, very silent man. அந்த அளவுக்கு சைலண்டா இருக்கிறது கத்துக்கணும்னு நானே ஆசைப்படுவேன். இது அவர்கிட்டயே நான் சொல்றேன். இதுதான் அவர்கிட்ட ரொம்ப சிறப்பா இருக்கிற அம்சம். மனுஷனா ஜெயிச்சிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், மனுஷனா வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். தவிர ஜெயிச்சுட்டேங்கிறது மனுஷனா வாழணும்னு ஆசைப்பட்டேன், அதுதான் உண்மை. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருக்கு. ஸோ அதை அவர்கிட்ட இருந்து கத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஒரு உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்ல விரும்புறேன். தியாகராஜ் பாகவதர் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற உண்மை என்னன்னா, படம் தான் எப்பவுமே நிர்ணயிக்கப்படும். தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகருக்கு ஒரு ஸ்டார் வேணும். படம் ஃபிளாப் ஆனா உங்களுக்கு சரி. ஸோ படம் வந்து எப்பவுமே டிசைட் ஃபேக்டர். நான் ஒரு படம் நல்லா ஓடினா ஸ்டார் வேல்யூ, படம் ஓடலைன்னா ஸ்டார் வேல்யூ இல்லை. அதனால படம் எப்படி, கதை எப்படி, இயக்குனர் எப்படின்றது பார்த்து உள்ள பூந்தா நான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த கதை நல்லா இருந்தா அந்த படம் ஹிட் ஆனா நமக்கு ஒரு வேல்யூ, அந்த படம் ஹிட் ஆகலைன்னா எங்களுக்கு வேல்யூ. இது வந்து எல்லா டைரக்டர்களுக்கும், எல்லா டிஸ்ட்ரிபியூட்டருக்கும், எல்லா எக்ஸிபியூட்டர்ஸ்க்கும், எல்லா ப்ரொடியூசருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை. முகம் ஹீரோதோ ஹீரோ ஆர் யாரா தெரியுதுனால அப்படி சொல்றாங்க. பட் எல்லா ஹீரோவுக்கும் எல்லா டைரக்டருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மை, ப்ரொடியூசருக்கும் தெரிஞ்ச உண்மை, படம் மட்டும்தான் டிசைடிங் ஃபேக்டர். யாரும் யாரையும் மிஸ் பண்ணதா இல்லை, எல்லாமே காலத்தின் கட்டாயம், எல்லாமே மறக்கணும். மனுஷனுக்கு பெஸ்ட் கிஃப்ட் என்ன மறக்கிறது. தூக்கம்ங்கிறத இறைவன் தான் கொடுத்துருக்காங்க. அந்த எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஸோ அந்தந்த நேரத்துக்கு அதை என்ஜாய் பண்ணணும். எப்பவுமே மனிதனா இருக்கணுங்கிறது ஆசைப்பட்டா தான் எல்லாமே நிரந்தரம். நம்ம யாருக்கும் எப்பவுமே போட்டியே கிடையாது. நடிப்பும் ஒரு தொழில் வியாபாரம். நடிச்சுட்டு வீட்டுக்கு போறோம், கார் ஏறணும், ஃபேமிலி மேன் ஃப்ரெண்டா பேசுவோம். தவிர பெருசா ஃபீலிங்கிறது நல்ல படம் கொடுக்கும் போதோ தோல்வி படம் கொடுக்கும்போது அந்த டைம்ல தான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். அதுக்கு thank God சொல்லி அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறது தான் நம்ம கரெக்ட். நான் நடிச்ச ஹரா திரைப்படம் ஜூன் ஏழாம் தேதி திரைக்கு வருது. இப்போ அவங்க ஆதரவோட பாடல்கள் வெற்றி அடைஞ்சிருக்கு. எல்லாரும் ரசிச்சு வாழ்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த படத்துல அப்பா பொண்ணுங்கிற விஷயம், இந்த எமோஷனல் கனெக்ட் எல்லாரோட வாழ்க்கையிலையும் நீங்க பார்த்து ரசிச்சு கடந்து வந்த விஷயங்களை மறுபடியும் நினைவுபடுத்துற மாதிரி தான் இந்த படம். அவசியமா நீங்க எல்லாரும் தியேட்டர்ல பார்க்கணும் நான் வேண்டிக்கிறேன். மீடியா நண்பர்களுக்கும் எப்பவும் போல உங்க ஆதரவு வேணும். ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, உதவி பண்ணிட்டு இருக்கீங்க. Thank you so much. நானும் சுவாசினி நெஞ்சத்தை கிள்ளாத ஷார்ட்ஸ், அந்த டே ஷார்ட்ஸ் எல்லாம் முடிச்சு அந்த லைட் வரும்போது எடுத்த ஷார்ட்ஸ், அந்த அர்லி மார்னிங் ஷார்ட்ஸ் முடிக்கும் பிறகு எல்லாம் ஓடிட்டே இருக்கும் சொன்னேன். யூனிட்டா ஓடி இந்த பிட்ஸ் எல்லாம் முடியும் போது இந்த ஷார்ட் ரொம்ப beautiful shot. Thank you Ravi. இந்த ஷார்ட் ரொம்ப beautiful shot. Thank you Ravi. Legendary director Sridhar sir. General வந்து சீன்ஸ் ரொம்ப பிடிக்கும். manivannan, நானும் silk Smitha, she's a very sweet girl. எப்படி நடிக்கிறதுக்கு ஒரு ஏதோ போஸ்ட் ரவி சொன்னதுனால அவர் நடிக்க வந்து நின்றுட்டாரு. மணி என்னோட ஃப்ரெண்ட், நண்பன் இல்லை. Is one of the beautiful stills. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் பேச ஒரு பேசிட்டு ஸ்டில். நானும் சுமலதா நானும் இவங்க ஒரு படம் நடிக்க வேண்டியது இருந்துச்சு. அன்பார்ச்சுனேட்லி அந்த படம் மெட்டீரியலைஸ் ஆகல. It was a beautiful still. அந்த சீசன்ல இருந்து இந்த சீசன் வரைக்கும் பாருங்க, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கிற ஸ்டில். மெரினா பீச்ல எடுத்த shots one of the finest still photo shots, one of the finest still photo.